Bigg Boss Tamil சீசன் 8-இல் இந்த வாரம் நடக்கும் சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்துள்ளேன். இந்த வார நிகழ்ச்சியில் என்ன நடக்கப் போகிறது, யாருக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைக்கப் போகிறது மற்றும் யார் வீட்டை விட்டு வெளியேறப் போகிறார்கள் என்பதை பார்ப்போம். இப்போ நிகழ்ச்சி வெற்றிகரமாக 65 நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி வருகின்றது. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் இந்த சீசன் தினசரி மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. கடந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடந்தது. இதில் சாக்சனா மற்றும் ஆனந்தி வீட்டை விட்டு வெளியேறினர். இந்த வாரம் நடந்து முடிந்த தொழிலாளர் மற்றும் மேனேஜர் டாஸ்கில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த டாஸ்கில் வீட்டுக்குள் தண்ணீர் மற்றும் கேஸ் போன்ற அடிப்படை வசதிகள் தொழிலாளர் வேலை செய்தால்தான் கிடைக்கும் என நிர்ணயிக்கப்பட்டது. டாஸ்கின் முடிவில் மேனேஜர் அணியில் சிறந்த போட்டியாளராக ஜெஃப்ரி தெரிவு செய்யப்பட்டு அவருக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வழங்கப்பட்டது. இந்த வாரத்திலும் டபுள் எவிக்ஷன் நடக்க வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த வார நாமினேஷனில் உள்ள 9 பேரில் பவித்ரா, சௌந்தர்யா, ஜாக்லின் மற்றும் அருண் ஆகியோர் கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளனர். எனவே அவர்கள் எலிமினேட் ஆகும் வாய்ப்பு குறைவாகவே இருக்கின்றது. ஆனால் தர்ஷிகா மற்றும் விஜே விஷால் தான் குறைந்த ஓட்டுகளை பெற்றுள்ளனர். அப்படியானால் டபுள் எவிக்ஷன் நடந்தால் இருவரும் வெளியேற அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவரே வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அது தர்ஷிகா தான் என்று பலரும் கருதுகின்றார்கள். இதை உறுதி செய்ய வார இறுதி எபிசோட்டை காத்திருந்து பார்க்க வேண்டியதுதான். நன்றி.